முக்கிய தினங்கள் பார்க்கலாம் வாங்க. நவம்பர் மாதத்தோட ஃபோர்த் வீக்கோட முக்கிய தினங்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி மூணு. நவம்பர் இருபத்தி மூணு என்ன டே? ஃபிப்னாசிக் எண்கள் தினம். சரிங்களா? நம்ம மேக்ஸில் வருதுல்ல ஃபிப்னாசிக் எண்கள்னு சொல்லிட்டு வருதுல்ல, அதுதான் ஃபிப்னாசிக் எண்கள் தினம். எப்போன்னு கேட்டாங்கன்னா நவம்பர் இருபத்தி மூணு. அது எப்படி எப்படி அந்த பேர் வந்துச்சுன்னா, இந்த லியோனார்டோ ஃபிட்மாசி ஃபிப்னாசி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காருங்க, கணிதவியலாளர் தான். அவர் எந்த நாடுனா இத்தாலியை சேர்ந்தவர். இவர் தாங்க அந்த கணித வரிசை, அதாவது பார்த்தீங்கன்னா ஜீரோ மற்றும் ஒன்று இந்த மாதிரி நம்பர் ஆரம்பிக்குதுல்ல, இதை ஃபஸ்ட்டு வந்து அவர் தான் கண்டுபிடிச்சார். அது கண்டுபிடிச்சதின் விளைவாக அவருடைய பேரையே ஃபிப்னாசின்னு நம்ம வச்சிடறோம். அது என்ன ஃபிப்னாசிக் நம்பர்னா என்னன்னு தெரியுங்களா? அதாங்க அந்த ஒவ்வொரு அந்த ஒன்று ரெண்டு அந்த ஒவ்வொரு எண்ணும் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒவ்வொரு எண்ணும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த எண்ணுடன், அதாவது முந்தைய இரண்டின் கூட்டுத்தொகையாக இருக்குங்க. நீங்கள் மேக்ஸில் படிச்சிருப்பீங்க, சரிங்களா? அதாவது ஒவ்வொரு அடுத்தடுத்த எண்ணும் முந்தைய இரண்டின் கூட்டுத்தொகையாக இருக்கும். அதுதான் ஃபிப்னாசிக் எண்கள். சரிங்களா? ஓகே. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி நாலு. நவம்பர் இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா தேசிய மாணவர் படை தினம். அதாவது என்சிசி. நம்ம அந்த ஸ்கூல் காலேஜஸ்லாம் நம்ம ஆர்வமாக நம்ம சேருவோம்ல, அந்த என்சிசி ஸ்கவுட்டு இந்த மாதிரி சேருவோம்ல, அதுதான் தேசிய மாணவர் படை என்சிசி. சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய இராணுவத்துக்கு கீழே இருக்கிற ஒரு அமைப்பு தான் இந்த தேசிய மாணவர் படை. சரிங்களா? இதனுடைய அலுவலகம் பார்த்தீங்கன்னா புதுடெல்லியில் இருக்குது. ஓகேவா? ஓகே. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒட்டி பிறந்த இரட்டையர்கள் தினம், அதாவது வேர்ல்டு கன்ஜாயின்ட் ட்வின்ஸ் டே. எப்போ? நவம்பர் இருபத்தி நாலு. சரிங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா அந்த இரட்டையர்கள் இருக்காங்கல்ல, அந்த அவங்க இரட்டையர்கள் அவ- அவர்களோட நிலையை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா வலியுறுத்தும், அவர்களோட சிகிச்சை, பராமரிப்பு, நல்வாழ்வு, சமூகத்தில் வந்து ஆஹ், அவர்களுக்கான அங்கீகாரத்தை மேம்படுத்துறது, இதுக்கெல்லாம் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக தான் நம்ம இந்த ஒட்டி பிறந்த இரட்டையர்கள் தினம் வந்து நம்ம அனுசரிக்க போகிறோம். எப்போ? நவம்பர் இருபத்தி நாலு. சரிங்களா? ஓகே. நெக்ஸ்ட் முப்பத்தி அஞ்சு. சரிங்களா? பெண்களுக்கு எதிரான அனைத்து உலக வன்முறை ஒழிப்பு நாள், International Day for the Elimination of Violence Against Women. சரிங்களா? எப்போ? நவம்பர் இருபத்தி அஞ்சு. அதாவது பெண்கள் பார்த்தீங்கன்னா சமுதாயத்தில் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுறாங்க, அப்புறம் வன்முறையால் தாக்கப்படுறாங்க. இதெல்லாம் ஒழிக்கிறதுக்காக தான் நம்ம நவம்பர் இருபத்தஞ்சாம் தேதி பெண்களுக்கு எதிரான அனைத்து உலக வன்முறை ஒழிப்பு நாள் வந்து அனுசரிக்கிறோம். சரிங்களா? ஓகே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆஹ், ரொம்ப ரொம்ப முக்கியம், அரசியலமைப்பு ஏற்பு தினம். எப்போ? நவம்பர் இருபத்தாறு. நம்ம இதை பற்றி உள்ள டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தேசிய பால் தினம். எப்போ? நவம்பர் இருபத்தி ஆறு. அதாவது நம்ம வெண்மை புரட்சியின் தந்தைன்னு யாருங்க சொல்லுவோம்?
டாக்டர் வர்கீஸ் குரியன் அவருடைய பிறந்த தினத்தை தான் நம்ம தேசிய பால் தினமாக நம்ம அனுசரிக்கிறோம். சரிங்களா? ஓகே ஓகே நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உலக நிலையான போக்குவரத்து தினம் எப்போ? நவம்பர் இருபத்தாறு. சரிங்களா? அதாவது போக்குவரத்தை பார்த்தீங்கன்னா நம்ம ட்ராவல் பண்ணுறப்போ பாதுகாப்பாக ட்ராவல் பண்ணணும், திறமையாக ட்ராவல் பண்ணணும், நிலையான மற்றும் பசுமையானதாக மாற்றுவதற்கான ஒரு சிக ஒரு சிறப்பு அங்கீகாரத்தை வந்து இந்த நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நம்ம அனுசரிக்கிறோம். சரிங்களா? ஓகே, நவம்பர் இருபத்தி ஆறுனா மூணு ரொம்ப முக்கியம். எது எதுனா அரசியலமைப்பு ஏற்பு தினம் ரொம்ப ரொம்ப முக்கியம், அப்புறம் தேசிய பால் தினம், அப்புறம் உலக நிலையான போக்குவரத்து தினம். சரிங்களா? ஓகே, இப்போ முக்கிய தினங்களில் நெக்ஸ்ட் நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் பற்றி சொல்கிறேன்னு சொன்னேன்ல, இங்கே பாருங்கள், அரசமைப்பு தினம் எப்போ ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் ஏற்றுக்கிட்டாங்க. சரிங்களா? எப்போ நடைமுறைக்கு வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நடைமுறைக்கு வந்துச்சு. சரிங்களா? இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸில் நம்ம குடியரசுத் தலைவர் அவர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நூல்லாம் வெளியிட்டிருக்காங்க. அது என்ன நூல்னா அரசியலமைப்பு சட்ட உருவாக்கம் ஒரு பார்வை, அந்த நூலை வெளியிட்டிருக்காங்க. சில அஞ்சல் தலைகள்லாம் வெளியிட்டிருக்காங்க, நாணயங்கள் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்போ முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த பதிப்புகள், அதாவது அந்த சட்டப்புத்தோட பதிப்பு பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதம் மற்றும் மைதிலி போன்ற இந்த ரெண்டு மொழியில வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? ஓகே, முக்கிய தினங்கள்ல நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி எட்டு. நவம்பர் இருபத்தி எட்டு பார்த்தீங்கன்னா ரெட் பிளானட் டே. அது என்னங்க ரெட் பிளானட்? செவ்வாய் கிரகம். அதாவது நம்ம சூரியனிடமிருந்து நான்காவது உள்ள கோள் எதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம செவ்வாய் தான். சரிங்களா? நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி ஒரு மெரைன் ஃபோர் அப்படிங்கிற ஒரு விண்கலம் மூலியமாக நம்ம செவ்வாய் கிரகத்தை வந்து ஆராய்ச்சி பண்ண அனுப்பியிருக்கோம். சரிங்களா? அதில் என்னென்னா அது ஃபஸ்ட் டைம் ஃபோட்டோ பிடிச்சி நம்ம பூமிக்கு அனுப்பியிருக்கு. இப்படி அப்போ அனுப்பினால தான் செவ்வாய் கிரகம் இப்படி இருக்குது அப்படிங்கிறத நமக்கு வந்து தெரிய வந்திருக்கு. சரிங்களா? அதனுடைய நினைவாக நம்ம நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ரெட் பிளானட் டே வந்து கொண்டாடுறோம். சரிங்களா? ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பண்ணால் நன்றி தெரிவித்தல் தினம். உங்களுக்கே தெரியும், thanks giving டே, நன்றி தெரிவித்தல். இது நவம்பர் மாதத்தோட ஃபோர்த்து தேர்ஸ்டே, ஃபோர்த்து தேர்ஸ்டேல இது வந்து கொண்டாடுறோம். சரிங்களா? ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பண்ணால் நவம்பர் இருபத்தி ஒம்பது சர்வதேச ஜாகுவார் தினம், இன்டர்நேஷ்னல் ஜாகுவார் டே. ஜாகுவார் அந்த இந்த படத்தை பார்த்தீங்கனாலே தெரியும், புலி மாதிரி இருக்கும் இது. அதாவது பார்த்தீங்கன்னா புலி கிடையாது, இது ஒரு மிக பெரிய சைஸ் பூனைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அமெரிக்காவில் இது அதிகமாக இருக்குது. தற்போது பார்த்தீங்கன்னா இது வந்து அழிந்து வரும் விலங்கினத்தில் வந்து ஒன்றா வந்து இதில் இருக்குங்க. நம்ம அதனால் இதை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு விதத்தில் நம்ம சர்வதேச ஜாகுவார் தினம் அனுசரிக்கிறோம். சரிங்களா? ஓகே.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முக்கிய நிகழ்வுகள் பார்க்கலாம் வாங்க. வின்பாக்ஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இதுலேயே இருக்கு பாருங்க. இந்தியா மற்றும் வியட்நாம் இடையே ஐந்தாவது இருதரப்பு இராணுவ கூட்டு பயிற்சி நடந்திருக்குங்க. எங்கே நடந்துச்சுன்னா அம்பாலா. எங்கே இருக்கு? ஹரியானா. சரிங்களா? ஓகே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் கூட்டு பயிற்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா இத்தாலிக்கு இடையே பாய்மர கப்பல் கூட்டு பயிற்சி ரொம்ப முக்கியம். சரிங்களா? இப்போ அந்த பாய்மர கப்பல் பேர் என்ன பார்த்தீங்கன்னா ஐஎன்எஸ் தரங்கினி மற்றும் அமெரிக்கா வெஸ்பூசி. சரிங்களா? இது வந்து பாய்மர கப்பல் கூட்டு பயிற்சி எங்கே நினச்சுன்னா அந்த கொச்சின் கடற்கரையில். ஓகேவா? ஓகே. நெக்ஸ்ட் ஓகே முக்கிய நிகழ்வுகள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பொருளாதார வளர்ச்சி பார்க்கலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாவது காலாண்டு அந்த ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர், ஓகேவா, இந்த மூணு மாதம் இல்லை, இந்த மூணு மாசத்துல பார்த்தீங்கன்னா இந்த பொருளாதார இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சி ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜுங்க. இது ரொம்ப கம்மிங்க. இப்போ லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் ஒன்றில் இருந்தது. இப்போ வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜாக வந்து குறைஞ்சிருக்கு. ஏன் குறைஞ்சிருக்குன்னா நுகர்வு மற்றும் உற்பத்தி துறையில் ஏற்பட்ட சரிவுனால தான் வந்து இந்த பொருளாதார வளர்ச்சி குறைஞ்சிருக்கு. சரிங்களா? இது எந்த அறிக்கைனா தேசிய புள்ளியியல் அலுவலக அறிக்கை, இவங்க தான் வந்து வெளியிட்டது. சரிங்களா? ஓகே, பார்த்துக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணுறப்போ இந்த வருஷம் இந்த காலாண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பொருளாதார வளர்ச்சி கம்மியாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஓகே. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நிலையான வர்த்தக குறியீடு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒவ்வொரு வருஷமும் வெளியிட்டு இருக்காங்க. அது எந்த நிறுவனம் வெளியிட்டதுன்னா ஹென்ரிச் ஃபவுண்டேஷன் அண்ட் ஐஎம்டி. சரிங்களா? எதன் அடிப்படையில் வெளியிடுறாங்கன்னா ஒரு நாட்டோட அந்த பொருளாதார வளர்ச்சி, சமூக முன்னேற்றம், சுற்றுச்சூழல் மீள்தன்மை இதெல்லாம் கணக்கிட்டு தான் அந்த வர்த்தக குறியீடு வெளியிடுறாங்க. சரிங்களா? அதன்படி பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து வந்து ஃபர்ஸ்ட்டு, செகண்டு பார்த்தீங்கன்னா பிரிட்டன், தேர்டு ஆஸ்திரேலியா, இந்தியா பாருங்க இருபத்தி மூணாவது இடத்துல இருக்கு. சரிங்களா? இங்கே பார்த்துக்கோங்க, இந்தியா வந்து இருபத்தி மூணு. ஓகே. இப்போ முக்கிய நிகழ்வுகள் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சன்யுத் காகத் விமோச்சன். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய இராணுவம் சார்ந்த பயிற்சிங்க. சரிங்களா? அதாவது மனிதாபிமானம் மற்றும் பேரிடர் நிவாரண பயிற்சி. இப்போ உள்நாட்டில் வந்து நம்ம ஒரு கலவரமோ இல்லை இயற்கை பேரிடரோ ஏற்படும் போது பார்த்தீங்கன்னா நம்ம இராணுவம் வந்து மக்களுக்கு வந்து உதவி பண்ணுவாங்கல்ல. சரிங்களா? அந்த உதவி பண்ணுறதுக்காக அந்த இராணுவத்துக்கு ஒரு பயிற்சி அளிப்பாங்க. சரிங்களா? அதுதான் அந்த சன்யுத் சா காகத் விமோச்சன். சரிங்களா? அது எங்கே நடந்துச்சு அப்படின்னா அந்த பயிற்சி அகமதாபாத் மற்றும் குஜராத்தில் நடந்துச்சு. குஜராத்தில் போர்பந்தர், பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஓகே. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஐநா அமைதி ஆணையம். எதுக்குங்க இது என்ன ஐநா அமைதி ஆணையம்? முன்னாடியே சொல்லியிருப்பேன்ல, ஹிரோ ஹிரோசிமா நாகசாகி இந்த இரண்டு நகரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட பின்னர் இந்த உலகத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு பேரழிவு வந்து, அதாவது மனிதனால் ஏற்படக்கூடிய பேரழிவுகள் வந்து ஏற்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அமைதி ஆணையம், ஐநா அமைதி ஆணையம் வந்து ஏற்படுத்தினாங்க. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு நாடுகள் இருக்குது. ஓகேவா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறில் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து மீண்டும் வந்து அந்த உறுப்பினராக தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஓகேவா? அதால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதோட முடியுது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறுக்கு பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து மீண்டும் உறுப்பினராக வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க, ஐநாவோட உறுப்பினர் உறுப்பினராக. சரிங்களா? ஓகே.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹென்லே கடவுச்சீட்டு. சரிங்களா? அதாவது பாஸ்போர்ட். இந்த பாஸ்போர்ட் இந்த ஹென்லே அப்படிங்கிற ஒரு நிறுவனம் பார்த்தீங்கன்னா இந்த பாஸ்போர்ட் இருக்குல்ல, உலகத்தில் சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட் என்ன அப்படிங்கிறத வெளியிட்டிருக்காங்க. அதாவது சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட் உடைய நாடுகள் எது எது அப்படிங்கிறத வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துல ஃபர்ஸ்ட்டு சிங்கப்பூர் தாங்க. அந்த சிங்கப்பூர் பாஸ்போர்ட்டை வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாடுகளுக்கும் நம்ம வந்து போய்க்கலாம். சரிங்களா? ஓகே. இப்போ இந்தியா பாருங்க, இந்தியா வந்து எண்பத்தி மூணாவது இடத்துல இருக்கு. சரிங்களா? இந்தியா வந்து எண்பத்தி மூணாவது இடத்துல இருக்கு. இந்திய பாஸ்போர்ட்டை வச்சுக்கிட்டு நம்ம ஐம்பத்தெட்டு நாடுக்கு மட்டும்தான் போக முடியும். ஆனால் சிங்கப்பூர் பாஸ்போர்ட்டு மிக பவர்ஃபுல் பாஸ்போர்ட், அதை வச்சு நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாடுகளுக்கும் போய்க்கலாம். சரிங்களா? இது எந்த நிறுவனம் வெளியிட்டுச்சுன்னா ஹென்லே அப்படிங்கிற ஒரு நிறுவனம் தான் இதை வெளியிட்டிருக்கு. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு அப்புறம் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு சிங்கப்பூர்னு பார்த்தா லாஸ்ட் ஒன்று பார்த்து தானே ஆகணும். ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான், சிரியா, ஈராக். சரிங்களா? பார்த்துக்கோங்க. ஓகே, ம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெஞ்சாம் புயல். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வங்கக்கடலில் ஒரு புயல் உருவாச்சு. அந்த புயல் பேர் என்ன? பெஞ்சாம் புயல். சரிங்களா? பரிந்துரைத்த நாடு ரொம்ப முக்கியங்க, சவுதி அரேபியா. ஓகேவா? பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கலாம் ஃபோர் ஏவுகணை சோதனை. சரிங்களா? எங்க இருந்துன்னா அந்த நீர்மூழ்கி கப்பல்ல இருந்து மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தொலை வரை பாய்ந்து தாக்கும் பாலிஸ்டிக் ரக ஏவுகணை தான் இந்த கலாம் ஃபோர் ஏவுகணை. சரிங்களா? இது எந்த கப்பல் இருந்துன்னா ஐஎன்எஸ் ஹரிகாட் அப்படிங்கிற ஒரு நீர்மூழ்கி கப்பல் மூலியமா வந்து சோதனை பண்ணியிருக்காங்க. சரி, ஓகேவா? எங்கன்னா விசாகப்பட்டினம் கடற்கரையில். ஓகேவா? அணு ஆயுதங்களை சுமந்து செல்லும், நிலம், ஆகாயம், ஆழ்கடல் எல்லா பக்கமும் அணு ஆயுதங்களை வந்து பார்த்தீங்கன்னா சுமந்து செல்லக்கூடிய ஏவுகணை தான் கலாம் ஃபோர் ஏவுகணை. சரிங்களா? ஓகே, அதாவது பாலிஸ்டிக் ரக ஏவுகணை தான் இந்த கலாம் ஃபோர். ஸோ நெக்ஸ்ட் நியமனம் பார்க்கலாம். புதிய தலைமை கணக்கு தணிக்கையாளராக வந்து இப்போ சஞ்சய் மூர்த்தி அப்படிங்கிற நியமிச்சிருக்காங்க. இவர் யாருன்னா முன்னாள் ஒன்றிய உயர்கல்வித்துறை செயலர். சரிங்களா? இதுக்கு முன்னாடி யார் இருந்தா? கிறிஸ் சந்திர முர்மு. அவங்க வந்து ரிட்டையர் ஆயிட்டாங்க. அதுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சய் மூர்த்திங்கிறவங்க நியமனம் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஓகே. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்டோட இப்போ ரீசெண்டாக வந்து தேர்தல் நடந்துச்சுல, இப்போ ஜார்க்கண்ட் முதல்வராக திரும்ப யாரு அப்படின்னா ஹேமந்த் சோரன் அப்படிங்கிறவர் தான் சிஎம்மாக வந்திருக்காரு. சரிங்களா? ஆளுநர் யாருன்னா சந்தோஷ்குமார் கங்குவார் அப்படிங்கிறதா பதவி பிரமாணம் பண்ணி வச்சிருக்காங்க. ஓகேவா? ஓகே. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அமெரிக்க தேசிய சுகாதார நிறுவனத்தோட இயக்குனராக வந்து பார்த்தீங்கன்னா ஜெய் பட்டாச்சாரியா அப்படிங்கிறவர் நியமனம் பண்ணியிருக்காரு. யாரு? அமெரிக்காவோட தற்போதைய அதிபர் யாரு? டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். சரிங்களா? இவர் யாரு? ஜெய் பட்டாச்சாரியா அப்படிங்கிறது யாருன்னா இவர் வந்து ஒரு இந்திய வம்சாவளி வம்சாவளியை சேர்ந்தவங்க. ஓகேவா? இவர் வந்து ஒரு சயின்டிஸ்ட்டு, அப்புறம் வந்து ஸ்டான்போர்ட் பல்கலைக்கழக பேராசிரியர் கூட. சரிங்களா? ஓகே.
விருதுகளில் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மூன்றாவது ரோகிணி நய்யார் விருது யாருக்கு வழங்கியிருக்காங்கன்னா அனில் பிரதான். அவர் எங்கன்னா ஒரிசாவை சேர்ந்தவர். அவருக்கு இந்த ரோகிணி நய்யார் விருது வழங்கியிருக்காங்க. எதுக்காக வழங்கியிருக்காருன்னா கிராமப்புற மேம்பாட்டிற்காக சிறந்த பங்களிப்பிற்கான விருது. அதாவது அந்த கிராமப்புற மாணவர்கள்லாம் இருக்காங்கல்ல, கிராமப்புறத்தில் இருக்க மாணவர்கள்லாம் அறிவியல் பூர்வமான சிந்தனைகளை வந்து விரிவுபடுத்து விரிவுபடுத்துறதுக்காக இவர் இவர் வந்து ஊக்குவிச்சிருக்கார். அதுக்காக இவருக்கு வந்து அந்த விருது வாங்கியிருக்காங்க. சரிங்களா? அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா, உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, நீங்கள் இந்த சிவகார்த்திகேயன் படம், அந்த ஹீரோ ஒரு படம் நடிச்சிருப்பார்ல, அந்த படத்தில் அர்ஜுன் ஒரு கேரக்டர் வர தெரியுங்களா? அந்த கிராமப்புற அந்த மாணவ மாணவிகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அறிவியல் பூர்வமாக வந்து அவங்க பண்ணுறதுக்கு ஊக்குவிப்பார் தெரியுங்களா? அதே மாதிரி தாங்க, சேம் அதே தான். சரிங்களா? இன்னும் ஈஸியாக சொல்ல போனால் இந்த நண்பன் படத்தில் விஜய் கிளைமேக்ஸில் வந்து சில ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வச்சு அந்த அறிவியல் பூர்வமாக வந்து பண்ணியிருப்பாங்கல்ல, அதே தாங்க. சரிங்களா? அதே மாதிரி தான் இந்த அனில் பிரதான் அப்படிங்கிறவர் பண்ணியிருப்பார். அவருக்காக அந்த ரோகிணி நாயர் விருது கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஓகே. அதனால தான் சொன்னாங்க மா கிராமப்புற மேம்பாட்டிற்கான சிறந்த பங்களிப்பு, அதாவது மாணாக்கர்களிடையே அறிவியல் பூர்வமான சிந்தனைகளை விரிவுபடுத்த தான் இவருக்கு வந்து இந்த விருது வழங்கியிருக்காங்க. சரிங்களா? பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் விருதுல பார்த்தீங்கன்னா நம்ம பிரதமருக்கு ஒரு விருது வழங்கியிருப்பாங்க. அதாவது உலக சமத்துவ கூட்டணி உச்சி மாநாடு எங்கே நடந்திருக்குன்னா வாஷிங்டன்ல நடந்திருக்கும், அமெரிக்காவில். சரிங்களா? அப்போது நம்ம பாரத பிரதமர் திரு மோடி அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா Martin Luther King junior Nobel அமைதி விருது வழங்கியிருக்காங்க. எதுக்காக இந்த விருது வழங்கியிருப்பாங்கன்னா, இப்போ ஒட்டுமொத்த அந்த சிறு நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா சிறுபான்மையினர் நலம், ஒருங்கிணைந்த மற்றும் அனைத்து சமூகத்தினரும் உள்ளடக்கிய வளர்ச்சிக்காக நம்ம மோடி வந்து பாடுபட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா இவருக்கு மார்ட்டின் லூதர் கிங் விருது கொடுத்துருக்காங்க. சரிங்களா? எங்கே கொடுத்தாங்க? வாஷிங்டன். எதுக்கு என்னென்ன மாநாடு நடந்துச்சுன்னா உலக சமத்துவ கூட்டணி உச்சி மாநாடு எங்கே? அமெரிக்காவில் நடந்துச்சு. சரிங்களா? ஓகே. நெக்ஸ்ட் ஸ்டேட் நியூஸ்ல நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல். எதுக்கு ஒப்புதல் வழங்கியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? ஆ, பான் டூ பாயிண்ட் ஓ, அந்த பேன் கார்டு இருக்குல்ல, அதுக்கு தான் வந்து ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. அதாவது வரி செலுத்துகிறப்போ வெளிப்படும் தன்மையாக இருக்கிறதுக்கோசரம் பார்த்தீங்கன்னா இந்த பான் டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிறது நம்ம ஒன்றிய அரசு வந்து ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. அதாவது இப்போ வரக்கூடிய அந்த பான் கார்டில் வந்து அந்த ஸ்கேனிங் அதோடு இருக்கும். முன்னெல்லாம் முன்னே அந்த பேன் கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இருக்காது. பட் இப்போ இனிமேல் வரதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கேன்லாம் இருக்கும். சரிங்களா? ஓகே. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே சந்தா திட்டம். அது என்னங்க ஒரே நாடு ஒரே சந்தா திட்டம்? அதை இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வெளிவரக்கூடிய அந்த பத்திரிகைகள்லாம் இருக்குல்ல, அதாவது அந்த மேகசின்ஸு, அந்த கட்டுரைகள், அந்த பருவ இதழ்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தனித்தனியாக வந்து ஒரு பே பண்ணி நம்ம வாங்கி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ அப்படி இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட்டு செலுத்திட்டிங்கன்னா எல்லாமே வந்துடும். அதாவது இந்தியாவில் இப்போ ஒரு நாளைக்கு வெளிவரக்கூடிய அனைத்து இதழ்களும் பருவ இதழ்களும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த இதுக்குள்ளே அடங்கிரும். சரிங்களா? இதுக்காக நம்ம கவர்மெண்ட்டு ஆறாயிரம் கோடி நிதி ஒதுக்கியிருக்காங்க. சரிங்களா? இது இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும். சரிங்களா? இதுதான் ஒரே நாடு ஒரே சந்தா திட்டம் அப்படிங்கிறது. சரிங்களா? அதாவது இளைஞர்களுக்கு தரமான உயர்கல்வி வழங்க தான் இந்த திட்டம். சரிங்களா? ஓகே. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அருணாச்சல பிரதேசத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல வந்து ஒரு நீர்மின் நிலையம் வந்து அமைச்சிருக்காங்க. சரிங்களா? டேட்டோ ஒன், அதாவது நூற்றி எண்பத்தாறு மெகாவாட் அளவிற்கு, அதாவது ஹியோ அப்படிங்கிற ஒரு இடத்துல இரநூத்தி நாற்பது மெகாவாட் அளவு. சரிங்களா? பார்த்துக்கோங்க. ஓகே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அடல் புதுமை இயக்கம் டூ பாயிண்ட் ஓ. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிதி ஆயோக்கால வந்து செயல்படும் திட்டம் தான் இந்த அடல் புதுமை திட்டம். சரிங்களா? இப்போ இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு மார்ச் முப்பத்தொன்று வரை நீட்டிச்சிருக்காங்க. சரிங்களா? அதாவது கண்டுபிடிப்புகள் மற்றும் தொழில் முனைவு சூழலை வலுப்படுத்துறதுக்காக இந்த அடல் புதுமை திட்டம் அப்படிங்கிறது. சரிங்களா? ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு மார்ச் முப்பத்தொன்று வரை நம்ம வந்து நீட்டிச்சிருக்காங்க. சரிங்களா? ஓகே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆ மீன்பிடி படகுகளை கேஸ் சிலிண்டரா இயக்கம் திட்டம். இப்போ நம்ம இப்போ மீன் பிடிக்க படகு எடுத்துகிட்டு இப்போ போட்டு எடுத்துகிட்டு உள்ளே போகிறாங்க அப்படின்னா நம்ம பெட்ரோல் யூஸ் பண்ணுறாங்க, டீசல் யூஸ் பண்ணுறாங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த மீன் வளம் எல்லாமே வந்து கெடுது, இல்லை சு சுற்றுச்சூழல் எல்லாம் மாசடையுதுல. இப்போ அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கேஸ் கேஸ் யூஸ் பண்ணுறாங்க. அதாவது டீசல் பெட்ரோலுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ் சிலிண்டர் யூஸ் பண்ண போகிறாங்க. சரிங்களா? அதோடைய முதல் கட்டமாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இங்கே வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. சரிங்களா? அதுதான் மீன்பிடி படகுகளை கிளாஸ் சிலிண்டராக இயக்கும் திட்டம். சரிங்களா? ஓகே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தமிழ் கற்பிக்கும் திட்டம் எங்கன்னா பிஜி நாட்டில், அதாவது பிஜி நாட்டில் தமிழ் வம்சாவளியினரின் குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் கற்பிக்கும் திட்டத்தை வந்து நம்ம ஒன்றிய அரசு ஏற்படுத்த போகுது. சரிங்களா? அதாவது நம்ம ஒன்றிய அரசு உதவியுடன் பிஜி கல்வித்துறை மற்றும் தென்னிந்திய சன்மார்க்க ஐக்கிய சங்கம் இணைந்து பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் வம்சாவளியினர், அதாவது பிஜி நாட்டில் இருக்கிற தமிழ் வம்சாவளியினரின் குழந்தைகளுக்கு, சரிங்களா, அவங்க அந்த குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா சுத்தமாக தமிழ் தெரியல. ஸோ தமிழ் கற்பிக்கிறதுக்கு நம்மளுடைய அரசு வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க. சரிங்களா? ஓகே. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒப்பந்தம். என்ன ஒப்பந்தம்? ஆ மாமல்லபுரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நாட்டோட முதலாவது பசுமை சுற்றுலா தலமாக உருவாக்குறதுக்கு ஒரு ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. அதாவது திடக்கழிவு மேலாண்மை திட்டம். சரிங்களா? என்னென்ன அறக்கட்டளை மூலியமா பார்த்தீங்கன்னா மாதா அமிர்தா அமிர்தாமயி அறக்கட்டளை மற்றும் கிரீன் டெஸ்டினேஷன் இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா நெதர்லாந்து. சரிங்களா? இவங்க இரண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. எதுக்காக? மாமல்லபுரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நாட்டோட முதலாவது பசுமை சுற்றுலா தலமாக உருவாக்க. ஓகேவா? ஓகே.
ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விழுதுகள் மையம் திறப்பு. சரிங்களா? எங்கே அப்படின்னா சோழிங்கநல்லூர் கண்ணகி நகர், சென்னையில் இருக்கிற சோழிங்கநல்லூர் மற்றும் கண்ணகி நகரில் யார் திறந்து வச்சாங்கன்னா நம்மளுடைய முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். எதுக்காக அப்படின்னா அந்த மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க, அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு உடல் மனம் சார்ந்த சேவை வழங்க. சரிங்களா? அந்த மாற்றுத்திறனாளி அப்படிங்கிற அந்த ஒரு வேர்டை யூஸ் பண்ணது யாருன்னா நம்மளுடைய முன்னாள் முதல்வர் மறைந்த திரு கருணாநிதி அவர்கள் தான். சரிங்களா? ஓகேவா? ஓகே. இந்த விழுதுகள் மையம் எதுக்கு அப்படின்னா இந்த இயன்முறை, செய்முறை, கண்பார் கண் பார்வை அளவியல், செவித்திறன் பயிற்சி, சிறப்பு கல்வி, உளவியல் போன்றவற்றிற்கு பயிற்சிகள் வந்து அங்கே வந்து கொடுக்க போகிறாங்க. சரிங்களா? ஓகே. யாருக்கு? இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு. உலக வங்கி நிதியுடன் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி மூணு மையங்கள் வந்து உருவாக்கப்பட உள்ளன இந்தியாவில் மொத்தமாக. ஓகேவா? பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா திருமுடிவாக்கம் சிப்கோ தொழில்பேட்டை வந்து உருவாக்கியிருக்காங்க. எங்கன்னா காஞ்சிபுரத்தில் துல்லிய பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப மையம். சரிங்களா? அதாவது தென்னிந்தியாவிலேயே ஃபஸ்ட் டைம் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் பயன்பெறும் வகையில் இந்த தொழில்பேட்டை ஏற்படுத்தியிருக்காங்க. எங்கே அப்படின்னா காஞ்சிபுரத்தில். சரிங்களா? பதினெட்டு புள்ளி ஒன்று எட்டு கோடி செலவில் நம்மளுடைய முதல்வர் தான் இதை வந்து திறந்து வச்சிருக்கார். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா புதிய பாம்பன் பாலம் இந்தியாவிலேயே முதல் செங்குத்து லிப்ட் ரயில்வே கடல் பாலம் என்ற பெருமையை வந்து பார்த்தீங்கன்னா பாம்பன் பாலம் பெற்றிருக்குது. சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் நீளத்துக்கு அந்த பாலம் இருக்கும். ஐநூற்றி முப்பத்தஞ்சு கோடி செலவு பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஓகே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே ஃபஸ்ட் டைம் இருபத்தி நாலு மணி நேரமும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் நீதிமன்றம் எங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னா கேரளாவில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இப்போ இந்த நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து டைரெக்டாகவும் போகலாம், இல்லைனாலும் ஆன்லைனில் ஆன்லைனில் மூலியமாகவும் நீங்கள் வந்து ஆஜராகலாம். சரிங்களா? எல்லா ஆவணங்களும் பார்த்தீங்கன்னா மின்னணு முறை தான். இதில் வந்து நோ காகித முறை. சரிங்களா? ஓகே. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சதர் சம்மேளன் விழா எங்கே நடக்கும்னா தெலுங்கானா. பார்த்துக்கோங்க. தீபாவளிக்கு பிறகும் நடைபெறும் வருடாந்திர விழா தான் இந்த சதர் சம்மேளன் விழா. இதோட சிறப்பு என்னன்னா இதனுடைய இதை பெருமை மற்றும் பக்தியை வெளிப்படுத்தும் வகையில் பார்த்தீங்கன்னா எருமை ஊர்வலம் நடக்கும். எங்க? தெலுங்கானால. பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதாவது சதர் சம்மேளன் விழா எந்த ஸ்டேட்னா தெலுங்கானா. ஓகேவா? ஓகே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குரு காசிதாஸ் தாமோதர் பிங்கா சரணாலயம் எங்க இருக்கு அப்படின்னா சத்தீஸ்கர்ல இருக்கு. சரிங்களா? அதாவது குரு காசிதாஸ் தாமோதர் பிங்கா எங்க சரணாலயம் எங்க? சத்தீஸ்கர்ல இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூத்தி முப்பது சதுர கிலோமீட்டர். இது இந்தியாவிலேயே மூன்றாவது பெரிய புலிகள் வளங்காப்பகம், அதாவது ரிசர்வ்னு சொல்லுவாங்கல்ல அதுதான். சரிங்களா? மூன்றாவது பெரிய புலிகள் காப்பகம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறாவது புலிகள் வளங்காப்பகம்.
ஓகேவா? அதாவது மூன்றாவது பெரிய புலிகள் காப்பகம், சாரி வளங்காப்பகம், இந்தியாவில் ஐம்பத்தி ஆறாவது புலிகள் வளங்காப்பகம். சரிங்களா? ஓகே ஓகே நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இந்த வருஷம் உலக மண் மாநாடு எங்கே நடந்துச்சுன்னா புதுடெல்லியில் நடந்திருக்கு. சரிங்களா? இதோட கருப்பொருள் பார்த்துக்கோங்க. உணவு பாதுகாப்புக்கு அப்பாற்பட்ட மண் பராமரிப்பு, காலநிலை மாற்றம் தணிப்பு மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்பு சேவைகள். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கரியமில வாயு உமிழ்வுகள் ஐநா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பருவநிலை மாநாடு எங்கே நடந்துச்சுன்னா அஜர்பைஜானில் நடந்திருக்கு. சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா புதுப்பிக்கத்தக்க மற்றும் பருவநிலை கொள்கையின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பிட்டிருக்காங்க கரியமில வாயு. அதன்படி பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து பத்தாவது இடத்துல இருக்கு. சரியா? தனி இந்தியாவில் தனிநபர் கரியமில வாயு பார்த்தீங்கன்னா தனிநபரோட டூ பாயிண்ட் நைன் டன். சரிங்களா? ஓகே. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டேட்டா பார்த்துக்கோங்க. பால் உற்பத்தி ஒரு வருஷத்துல அதிகபட்ச பால் உற்பத்தி, அதாவது இப்போதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு புள்ளி தொண்ணூற்றி மூணு கோடி டன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம வந்து பால் உற்பத்தி பண்ணியிருக்கோம். சரிங்களா? அதாவது ஒரு நபருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பாலோட அளவு நானூற்றி எழுபத்தோரு கிராம். சராசரி பால் உற்பத்தி வளர்ச்சி வீதம் பார்த்துக்கோங்க, இங்கே சிக்ஸ் பர்சன்டேஜ். சரி, ஜஸ்ட்டு ஒரு டேட்டா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ மாநாடு ஐசிஏ உலகளாவிய கூட்டுறவு மாநாடு எங்கே நடந்துச்சுன்னா புதுடெல்லியில் பாரத் மண்டபத்தில் நடந்துச்சு. இந்தியா சார்பில் நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து பங்கேற்றிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் இது ரொம்ப முக்கியங்க. ஐநா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு ஆண்டாக வந்து அறிவிச்சிருக்காங்க. ஓகேவா? பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அகில இந்திய டிஜிபி மாநாடு எங்கே நடந்துச்சுன்னா ஒடிசாவில் புவனேஸ்வரில் நடந்திருக்கு. சரிங்களா? இந்தியா சார்பில், அதாவது இந்தியாவில் பிரதமர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், நம்ம உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் எல்லாமே வந்து இதில் வந்து பங்கேற்றிருக்காங்க. அதாவது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா உள்நாட்டு சார்ந்த ஒரு கலவரங்கள் வந்து ஏற்படும் போது காவலர்கள் வந்து எப்படி பின்பற்றணும் அதெல்லாம் வந்து இந்த மாநாட்டில் வந்து ஆலோசிச்சிருக்காங்க. சரிங்களா? அதாவது முக்கியமான ஒரு போலீஸ் அதிகாரிகள்லாம் வந்து இதில் பங்கேற்றிருக்காங்கன்னு கூட நம்ம சொல்லலாம். சரிங்களா? ஓகே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பனிரெண்டாவது சர்வதேச சுற்றுலா மாநாடு எங்கன்னா அஸ்ஸாம், அங்கே வந்து நடந்திருக்கு. ஓகேவா? பார்த்துக்கோங்க. புத்தகங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் எல்லாத்துக்குமே புத்தகங்கள் முக்கியம். இப்போ ரீசெண்டாக வந்த எல்லா புத்தகமும் பார்த்துக்கோங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இப்போது friends India's closest strategic strategic partners, அதாவது இதனுடைய ஆசிரியர்னா பேராசிரியர் ஸ்ரீராம் சௌலியா. அதாவது இந்திய வெளியுறவு கொள்கை குறித்த நூல் தான் இந்த friends India's closest strategic partners. சரிங்களா? ஓகே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அடுத்த புத்தகம் ரத்தன் டாடா எ லைஃப், அதாவது ரத்தன் டாட்டா வாழ்க்கை வரலாறு புத்தகம். இதனுடைய ஆசிரியர்னா தாமஸ் மேத்யூ, அவருடைய வாழ்க்கை வரலாறு உடைய புத்தகம் தான் இது. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மோடியலாக் conversation for a விக்சித் பாரத். அதாவது நம்ம மோடி பிரதமராக வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இப்போ வரைக்கும் அவருடைய சாதனைகள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த புக்கு. சரிங்களா? அதோடைய ஆசிரியர் யாருன்னா டாக்டர் அஸ்வின் பெர்னாண்டஸ். பார்த்துக்கோ, மூணு புக்கை பார்த்துக்கோங்க. யாருடைய என்ன புக்கு, யார் ஆர்த்தர் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஓகே. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓம் சரி என் என் பிள்ளை அவர்கள் மறைவு. இவர் யாருன்னா ஒரு மலையாள எழுத்தாளருங்க. சரிங்களா? இந்திய போராட்ட வீரர், சாகித்ய அகாடமி விருதும் வாங்கியிருக்கார். தற்போது உடல்நலக்குறைவு காரணமாக பார்த்தீங்கன்னா இவர் வந்து இறந்திருக்காங்க. சரிங்களா? ஓகே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியங்க, எஸ் எம் கான் மறைவு. இவரை பார்த்துக்கோங்க, இவர் தான். இவர் யாருன்னா நம்ம அப்துல் கலாம் இருக்கார்ல ஐயா, நம்ம த அப்துல் கலாம் ஐயாவோட செய்தி தொடர்பாளர் தான் இந்த எஸ் எம் கான். சரிங்களா? இவர் வந்து ஒரு புத்தகம் கூட எழுதி எழுதி வெளியிட்டிருக்காருங்க. அதாவது நம்ம அப்துல் கலாம் ஐயா ஆற்றிய சேவைகளை விளக்கும் விதமாக மக்களின் குடியரசுத் தலைவர் அப்படிங்கிற ஒரு பேரில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு புக்கு வெளியிட்டிருக்காரு. புக்கு சாரி புக்கு எழுதியிருக்காரு. இதை வெளியிட்டது யாருன்னா நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். சரிங்களா? ஓகே. நெக்ஸ்ட்டு கே வி ராமன் மறைவு. சரிங்களா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா தொல்லியல் அறிஞர் மற்றும் பேராசிரியருங்க. ஓகேவா? இந்த வைகை மற்றும் குண்டூர் ஆற்றுப்படுகை அகழாய்வு பண்ணவர் இவர் தான். பூம்புகாரா அகழாய்வு பண்ணவரும் இவர் தான். யாரு? கே வி ராமன் அவர்கள். இவருடைய நூல்கள்லாம் பாருங்களேன், உறையூர், திருப்பதி கோயிலின் சிற்பக்கலை, அரிக்கமேடு அகழாய்வு, இதெல்லாம் இவருடைய குறிப்பிடத்தக்க நூல்கள் தான். சரிங்களா? ஓகே. அடுத்து சிவபாதம் விட்டல் மறைவு. இந்த இவர் தாங்க ஒரு இவர் யாருன்னா இந்திய அகச்சுரப்பியல் அறுவை சிகிச்சை தந்தைன்னு என அழைக்கப்படுவார். சரிங்களா? யாருன்னா சிவபாத விட்டல், இந்திய அகச்சுரப்பியல் அறுவை சிகிச்சையின் தந்தை. சரிங்களா? இவர் வந்து பத்மஸ்ரீ விருது, பி சி ராய் விருதெல்லாம் இவர் வாங்கியிருக்கார். ஓகேவா? பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஸ்போர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா டேவிஸ் கோப்பை டென்னிஸ், அதில் இப்போ சாம்பியன் இந்த வருஷம் யாருன்னா இத்தாலிங்க. ரன் அப் யாருன்னா நெதர்லாந்து, செகண்ட் பிளேஸ் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது ஒரு முக்கிய முக்கியங்க, அதிவேக டி டுவெண்ட்டி சதம். சரிங்களா? டி டுவெண்ட்டி அந்த சையது முஷ்டாக் அலி கிரிக்கெட் இப்போது நடந்துட்டு இருக்குல்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு பாலில் வந்து இவர் வந்து செஞ்சுரி அடிச்சிருக்கார். ஓகேவா? இவர் வந்து குஜராத் அணிக்காக இப்போ விளாண்டுருக்கார். ஓகேவா? அதிவேக சதம், அதாவது இருபத்தெட்டு பந்துகளில் ரெண்டாவது ஆள் இவர் தான். சரிவா? பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உலக கேட்டரஸ் செஸ் சாம்பியன்ஷிப் எங்கன்னா இத்தாலியில் நடக்குது. சரிங்களா? இது வந்து இரண்டு பிரிவாக நடக்குதுங்க. ஓகேவா? அண்டர் எயிட்டீன் ரேபிட் பிரிவில் பார்த்தீங்கன்னா திவித் ரெட்டி அப்புறம் தங்கம் வாங்கியிருக்காங்க. சாத்விக் அவங்களும் வெள்ளி வாங்கியிருக்காங்க. சரிங்களா? அண்டர் டென் ரேபிட் பிரிவில் பார்த்தீங்கன்னா சர்வானிகா அப்படி அவங்களும் பார்த்தீங்கன்னா தங்கம் வாங்கியிருக்காங்க. பார்த்துக்கோங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இடைக்கால தடை. யாருக்கு இடைக்கால தடை? பஜ்ரங் புனியா. இவங்க யாருன்னா ஒரு மல்யுத்த வீரர். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேசிய ஊக்க மருந்து தடுப்பு அமைப்பு பார்த்தீங்கன்னா நாலு ஆண்டுகள் வந்து ஊக்க மருந்து விதிமுறைகளுக்காக நான்கு ஆண்டு தடை வச்சிருக்காங்க. சரிங்களா? அதாவது ஒவ்வொரு விளையாட்டு வீரர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஊக்க மருந்து சோதனை வந்து பண்ணுவாங்க. ஸோ இது பண்ணுறப்ப இவர் வந்து பண்ணவே இல்லை, இவங்க கூப்பிட்டப்ப இவர் போகலை, பண்ணலை. ஸோ அதனால இவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு ஆண்டு தடை வச்சிருக்காங்க. சரிங்களா? ஓகே.